ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஹனுமார் அவதாரம், ஆஞ்சநேய அவதாரம், அதை பற்றிய விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். ஆஞ்சநேயர் சிவனுடைய ருத்ர ரூபமாக அவதரிக்கிறார். பார்வதி தேவி சக்தி ரூபமாக அனுமனுடைய வாளாக மாறுறார். அப்போ சிவசக்தி இருவரும் ஹனுமானாக அவதரிக்கிறாங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு இந்த உலகம் தர்ம வழி நடக்கவும், ஒரு மனிதன் இந்த பூவுலகிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டுவதற்காகவும் அவதரிக்கிறார். அந்த அவதாரத்தின் நோக்கத்தில் தன்னுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவனும் பார்வதியும் ஹனுமனாக அவதரிக்கிறாங்க. சிவனுடைய ருத்ர ரூபம் ஹனுமன். ஹனுமனை வணங்க சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வணங்கி வழிபட்ட புண்ணிய பலன் ஒரு சேர கிடைக்கும். அதனால தான் அது மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு தெய்வங்களுடைய அனுக்கிரகம், ஆசீர்வாதம் ஹனுமனை வணங்கும் பொழுது நமக்கு கிடைக்குது. ஏன் ஹனுமனுக்கான சிறப்பு அந்த நிலையெல்லாம் ஏன்னா, ஒருவர் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு வாழ்ந்து காட்டுறார். தன்னை எப்படி அடக்கி ஆள்வது அப்படிங்கிறத ஆஞ்சநேயன் வாழ்ந்து காட்டுறார். இருவரும் அவருடைய சக்தியை, அதாவது காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு எப்படி காப்பாற்றப்பட வேண்டும், எப்படி காக்க வேண்டும் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டுறார். அலைபாயும் மனதை அடக்கி ஆளும்பொழுது அளப்பரிய சக்தி வெளிப்படும் அப்படிங்கிறத ஹனுமன் வாழ்ந்து காட்டுறார். ஹனுமன் சிவசக்தி சொரூபம். ராமபிரானும் சீதாதேவியும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியின் சொரூபம். அலைபாய்வதற்கு உள்ள கல்யாண குணங்கள் அனைத்தையும் முழுமையாக பெற்ற ஒரு உயிரினம் வானரம், குரங்கு. அந்த அலைபாயும் மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் தியானம் செய்ய நம்முள் இருந்து அளப்பரிய சக்தி வெளிப்படும். அதை வாழ்ந்து காட்டினார். அப்போ இதே போல் ஒரு விஷயத்தை அனைத்து உயிரினங்களுக்கும் தெரிவிப்பதற்கும் அறிவிப்பதற்கும் போதிக்கிறதுக்கும் தான் இந்த அவதாரமா அப்படின்னா, அதையும் கடந்து காக்கும் கடவுள் அவருடைய அனைத்து நடவடிக்கைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக யாரையும் தண்டிக்க மாட்டார். நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிக்கும் அந்த சக்தி ரூபமான சிவ வடிவம் அனைத்து தீய சக்திகளையும் அழிக்கும். அனுமான் எல்லாத்தையும் அழிப்பார். பொதுவாக வானரம் குரங்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் அழிக்கும், முதல்ல சொல்லிருக்கிறேன். அதனுடைய பண்பு அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை கட்டுப்படுத்தி அதே அழிவை நல்ல காரியங்களுக்கு பயன்படும் போது அந்த அழிவு மிகப்பெரிய அளவில் போற்றப்படுது. அது வணங்கத்தக்க ஒரு சக்தியாக உருமாறுது. ஏன்னா தீயவை அழிக்கப்படுகிறது. அழிவு தான், எல்லாமே அழிவு தான். எதை அழிக்கிறோம் அதுதான் அங்கே முக்கியம். அழிவு என்பது எதை அழிக்கிறோம்? அரக்கர்களை அழிக்கிறோம். அரக்கர் அப்படின்னா சுயநலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அவங்களோட தான் தெரிஞ்சுக்கணும். அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் அடையும் வரை ஓய மாட்டார்கள். அதை எப்படியாவது அடைஞ்சிடணும். அதுதான் அரக்க குணம். அதில் இருக்கக்கூடிய நியாய தர்மமோ நீதி நேர்மையோ நெறியோ தர்மமோ எதுவும் அவர்களுக்கு இல்லை, கிடையாது. அது கட்டுப்பட மாட்டாங்க. ராவண வதத்தில் கூட ராமபிரான் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற ராமாயணம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இலங்கையை ஹனுமான் அழிக்கிறார். அந்த அழிவுக்கு கூட முன்னேற்பாடு இருக்குது. ஏன் இதை போய் செய்யணும்? அதனால தான் ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கான காரணம் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறது. நந்தியம்பெருமானை ராவணேஸ்வரன் அவருடைய லட்சணத்தை பார்த்துட்டு கிண்டல் பண்ணுறார். அப்போ நந்தியம்பெருமான் ராவணனுக்கு சாபம் கொடுக்குறார். உன்னுடைய இலங்கை ஒரு வானரத்தால் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் தரார் நந்தி பகவான். அதனால தான் தர்மத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தியா சொல்லுவாங்க. தர்மத்தின் மீது ஈசன் பவனி வர்றார். அதனால தான் காளை மாட்டின் மேலே சிவபெருமான் அதிகமாக காட்சி தர்றது. அப்படி தர்மத்தின் தலைவனை கிண்டல் பண்ண ஒரு காரணத்தினால் அதை அந்த சாபம் நிறைவேறணும் இல்லையா? அந்த சாபம் பலிக்கணுமே. தர்மமே சாபம் கொடுத்துருக்குது ராவணனுக்கு. ராவணன் நிறையா வரம் வாங்கியிருக்கார், ஆனால் சாபமும் வாங்கியிருக்கார். நிறைய பேர் ராவணன் வாங்கின வரத்தை சொல்லுவாங்க. ராவணன் வாங்கிய சாபம் என்ன அதை பெருசாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காரணம் இருக்கணும். ஒருத்தங்க ஒரு செயல் நடக்குதுன்னா அந்த செயலுக்கான காரணம் இருக்கணும். ஏன் ராவணன் அழிக்க முடியலன்னா அவர் வாங்கின வரம் அவ்வளோ தூரத்துக்கு அவர் வரம் வாங்கியிருக்கார். அப்போ அழிஞ்சார், எப்படி அழிந்தார்? ஏன்? சாபம்.
சீதையை கடத்திட்டு போன ராவணனுக்கு வந்து சீதையை அடையிறதுக்கு முடியாதா? வலுக்கட்டாயமாக அடைய முடியாதா? முடியாது. ஏன்னா உயிர் பயம், சாபம் வாங்கியிருக்கார். அதே போலவே ஒரு வானரத்தால் இலங்கை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சாபம் வாங்கியிருக்கார். அதனால தான் வானர ரூபமாக சிவபெருமான் பார்வதி தாயார் இருவரும் சேர்ந்து அந்த அவதாரத்தை மேற்கொண்டார்கள். எதற்காக? தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். ஒருத்தங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவதாரம், ராம அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு அவதாரம், ஈசனுடைய சொரூபமா ஆஞ்சநேய அவதாரம். அப்போ ஆரம்பத்திலே வந்து அவர் பலமாக வந்து அவருடைய பலத்தை வந்து வெளிப்படுத்த முடியாதா? வெளிப்படுத்தினார். குழந்தை வடிவாக இருக்கும்பொழுதே சூரியனை பழம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பறந்து போய் அதை பிடிக்க போனார். காட்டில் தவம் செஞ்ச முனிவர்களுக்கு நிறையா இடையூறு கொடுத்தார். அந்த முனிவர்களிட்ட சாபத்தால் அவருடைய பலம் அவருக்கு தெரியாமல் போச்சு. ஹனுமனால் பறக்க முடியும் அப்படிங்கிறதே வந்து ஹனுமனுக்கு தெரியாமல் போயிட்டுது. அதனால தான் ராம நாமத்தை உச்சரித்து ஹனுமன் வந்து பறந்தார். இலங்கையை நோக்கி ராமநாமத்தை உச்சரித்து ஹனுமன் பறந்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பிறப்பு அவதாரமாக மாறணும், ஒரு அவதார புருஷராக மாறணும், நம்முடைய பலம் நமக்கு தெரியணும், நம்முடைய அறிவு நமக்கு சுடராக பிரகாசிக்கணும், நம்முடைய ஆன்ம பலம் கூடணும், வெளிப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வகையான சக்திகளையும் ஒருங்கே பெற்றவர், ஒன்றா வச்சிருக்கிறவர் வந்து ஆஞ்சநேயர். அதனால தான் அவர்கிட்ட போய் நம்ம உட்காந்து அவர்கிட்ட வேண்டணும், ஆஞ்சநேய பெருமானே உங்களுடைய ஆன்ம பலத்தை கொடுங்க, என்னுள் இருந்து என்னை வழிநடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கணும். அந்த கேட்கறது தான் பிரார்த்தனை. அதை முழு மனதோட முழு ஈடுபாடோட கேட்கறது தான் தியானம். கண்மூடி தியானம் பண்ணுங்க. அவருக்கு என்னென்ன விருப்பமானதோ அதையெல்லாம் செய்யுங்க. ராமநாமம் உச்சரிக்கக்கூடிய இடத்தில் வந்து ஹனுமன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராமநாமத்தை உச்சரிங்க. ராமநாமத்தை உச்சரிக்கும் பொழுதே தர்மத்தின் வழிதான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு உங்களை அறியாமலே உங்களுள் தோன்றும். அதனால தான் நல்லதை வந்து நினைங்கன்னு சொல்லிட்டேச்சும் சொல்கிறாங்க. நீங்கள் செய்யலை அப்படின்னா கூட நினைங்க, கொஞ்ச நேரம் நினச்சி பார்த்தீங்கனாலே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமான நேரத்தை எடுத்துக்கிட்டு நாள் முழுவதும் அதே ஒரு எண்ணமாக நம்மளை வந்து மாற்றிரும்.
முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தொடர்ந்து விடாமுயற்சியாக வைராக்கியத்தோட ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு மந்திர உச்சாரணங்களை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, அதை வைராக்கியமாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வைராக்கியங்கள் குறைஞ்சி போனதுக்கு அப்புறம் கூட அது தொடர்ந்துடும். அது அன்றாட நிகழ்வில் வந்து ஒன்றா கலந்துரும். காலையில் எந்திரிச்ச உடனே நாம் வந்து ஒரு இறைவனை பிரார்த்திக்கணும், இறைவனுடைய நாமங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே வந்துடும். இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப வேகமாக செஞ்சு தர்றதுக்கு வந்து நம்மளுக்கு முன்னால் வந்து இருந்து செஞ்சு தர்றவர் யார் அப்படின்னா ஆஞ்சநேயர். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வந்து அவ்வளோ பெரிய பலம். சிரஞ்சீவி வரம் பெற்றவர், வைராகியத்தின் வெளிப்பாடு. ராமாவதாரம் முடிஞ்சு அந்த எதற்காக ராமர் அவதரித்தாரோ அந்த அவதார நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் கூட எல்லாரும் வந்து மேலுலகம் போக கூட அனுமன் வந்து போகிறதுக்கு விரும்பலை. ஏன்னா வைராகியம், மேலே போனால் மேலே வந்து ராமபிரான் இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ராமன் இருந்த இடத்திலே நான் ராமனை உச்சரிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைராகியமாக இங்கே இருந்துட்டார். சிரஞ்சீவி வரம் பெற்றவர், வைராகிய சொரூபம், அமைதியின் சுரூபம், சக்தியின் சுரூபம், ஈசனின் சுரூபம். எத்தனை வகை சக்தி வடிவங்களை சொல்ல முடியுமோ அத்தனை வகை சக்தி வடிவங்களையும் தன்னுள்ளே கொண்டவர் வந்து ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரை வணங்கி வழிபடுவதால் நமக்கான ஒரு வைராகியம் கூடும். ஆஞ்சநேயரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. வணங்குங்க, வழிபடுங்க, அவரை நினைத்து தியானம் செய்யுங்க. உங்களோட ஆன்ம ஒளி, ஆன்ம பலம் வந்து பெருகுறத வந்து அதிகமாகிறத உங்களுக்கே தெரியும். வணங்குவோம், சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். நம்முடைய மனோரதம் ஈடேறும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.